வாங்க, இன்னைக்கு நாம ஹீட் ட்ரான்ஸ்ஃபர் பத்தி பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு கொஞ்சம் கஷ்டமா தெரியலாம், ஆனா உண்மையில சில சிம்பிள் ரூல்ஸ் தான் இதுக்கெல்லாம் காரணம். நாம என்ன பண்ண போறோம்னா, சில கணக்குகள் வழியா அந்த ரூல்ஸ ரொம்ப ஈஸியா புரிஞ்சுக்க போறோம். ரெடியா? வாங்க, முதல் சவால்குள்ள போகலாம்.
இங்க பாருங்க, இதுதான் நம்ம இன்னைக்கு சால்வ் பண்ண போற ப்ராப்ளம்ஸ். இதுல சில கேள்விகள் இருக்கு. நாம ஒன்னொன்னா எடுத்து அதுக்கு பின்னாடி இருக்கிற சயின்ஸ ரொம்ப சிம்பிளா உடைச்சு புரிஞ்சுக்கலாம். வாங்க, முதல் கணக்குல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம்.
ஓகே, நம்ம முதல் சவால் இதுதான். ஒரு ஸ்லாப், அதாவது ஒரு தட்டையான பொருள்னு வச்சுக்கோங்க. அதோட ஒரு பக்கம் இன்சுலேட் பண்ணிருக்கு, அதாவது வெப்பம் வெளி போக முடியாத மாதிரி மூடி இருக்கு. அதே சமயம் அந்த ஸ்லாப்குள்ள இருந்தே வெப்பம் உருவாகுது. முதல்ல இந்த சிச்சுவேஷனை நல்லா புரிஞ்சுக்கலாம் வாங்க.
இப்போ இந்த டயக்ராம பாருங்க. இதுல முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? ஒன்னு, x is equal to ஜீரோல அந்த சுவர் இன்சுலேட் பண்ணிருக்கு. ரெண்டாவது, இந்த ஸ்லாப் முழுக்கவே வெப்பம் உருவாகிட்டே இருக்கு. சோ இந்த ரெண்டு விஷயமும் பிசிக்ஸ் படி நமக்கு என்ன சொல்ல வருது, அத பத்தி தான் நாம பார்க்க போறோம். சரி, உங்களுக்கான முதல் கேள்வி இதுதான். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு செட்டப்ல எந்த இடத்துல டெம்பரேச்சர் ரொம்ப அதிகமா இருக்கும், அதாவது மேக்ஸிமமா இருக்கும்? கொஞ்சம் பிசிக்ஸ் யோசிச்சீங்கன்னா ஆன்சர் ரொம்ப சிம்பிள். உங்களுக்கு ஒரு பெரிய க்ளூ வேணுமா? அது அந்த கேள்வியிலே இருக்கு. என்னன்னா, எக்ஸ் ஈக்குவல் டு ஜீரோல இருக்கிற சுவர் இன்சுலேட் பண்ணிருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்.
இன்சுலேஷன் அப்படின்னா என்ன? நம்ம வீட்ல இருக்கிற சுடுதண்ணி ஃபிளாஸ்க் மாதிரி தாங்க. அது என்ன பண்ணும்? வெப்பத்தை வெளியே போக விடாம உள்ளேயே வச்சுக்கும் இல்லையா? அதே தான் இங்கேயும். அப்போ அந்த இடத்துல இருந்து வெப்பம் வெளியே போகாது. அதாவது ஹீட் ஃப்ளக்ஸ் ஜீரோ. ஹீட்டுக்கு வெளியே போகவே வழி இல்ல.
இப்ப யோசிச்சு பாருங்க, ஒரு பக்கம் கதவை மூடிட்டா என்ன ஆகும்? உள்ள இருக்கிற ஹீட் எல்லாம் அங்கேயே தேங்க ஆரம்பிக்கும் இல்லையா? ஏன்னா அதுக்கு வெளியே போகவே வழி இல்ல. அப்போ கண்டிப்பா அந்த இடத்துல தான் டெம்பரேச்சர் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். ரொம்ப சிம்பிளான லாஜிக் தானே?
கரெக்ட். சரியான பதில் எக்ஸ் ஈக்குவல் ஜீரோ. எங்க இன்சுலேஷன் இருக்கோ அங்கதான் டெம்பரேச்சர் மேக்சிமமா இருக்கும். நீங்க சரியா யோசிச்சிருந்தீங்கன்னா சூப்பர்.
ஓகே, இப்போ இந்த ஸ்லாப் ப்ராப்ளம்த்தோட அடுத்த பார்ட்டுக்கு போகலாம். ஒரு பக்கம் இன்சுலேட் பண்ணிருக்கு, அப்போ மத்த பக்கம், அதாவது எக்ஸ் ஈக்குவல் டு எல்ல என்ன நடக்கும்? அங்க எவ்ளோ ஹீட் ஃப்ளக்ஸ் இருக்கும்?
இங்க ஒரு ரொம்ப முக்கியமான பிசிக்ஸ் ரூல் வேலை செய்யுது. அதுதான் கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி, அதாவது ஆற்றல் அழிவின்மை விதி. ரொம்ப சிம்பிளா சொல்லணும்னா, உள்ள எவ்ளோ ஹீட் உருவாகுதோ அவ்ளோ ஹீட்டும் வெளியே வந்தே ஆகணும். வேற வழியே இல்ல. உள்ள வர்றது வெளியே போறதுக்கு சமமா இருக்கணும்.
கணக்குல என்ன சொல்லிருக்காங்க? ஒவ்வொரு கியூபிக் மீட்டருக்கும் எஸ் அளவுக்கு ஹீட் உருவாகுதுன்னு சொல்லிருக்காங்க. அந்த ஸ்லாபோட தடிமன், அதாவது திக்னஸ் வந்து எல். அப்போ ஒரு ஸ்கொயர் மீட்டர் ஏரியாவுக்கு மொத்தமா எவ்ளோ ஹீட் உருவாகும்? சிம்பிள், அந்த எஸ்ஸ எல்லால பெருக்கணும், அவ்வளவுதான்.
அப்போ X equal to L பக்கமா வெளியே போற ஹீட் ஃப்ளக்ஸ் உள்ள உருவான மொத்த ஹீட்டான எஸ்எல்க்கு சமமா இருக்கும். நம்ம கன்சர்வேஷன் ஆஃப் எனர்ஜி விதிப்படி இதுதான் சரியான பதில். இப்ப பாத்தீங்கன்னா, இந்த கணக்கை சால்வ் பண்ண நமக்கு ஹீட் ஃப்ளக்ஸ் மாதிரியான சில வார்த்தைகளோட அர்த்தம் தெரியணும். அதனால இப்போ நாம ஹீட் டிரான்ஸ்ஃபரோட மொழி, அதாவது அதோட முக்கியமான டெஃபினிஷன்ஸ், யூனிட்ஸ் பத்தி எல்லாம் கொஞ்சம் டீப்பா பார்க்கலாம். அடுத்தது கேள்வி ஒன்னு புள்ளி மூணுல இருக்கிற பிராண்டல் நம்பர். இதோட ஃபார்மல் டெஃபினிஷன் இதுதான். சரி, இந்த டெஃபினிஷனை பார்த்தா கொஞ்சம் குழப்பமா இருக்கலாம். ஆனா இது நிஜத்துல என்ன சொல்ல வருது? வாங்க, ரொம்ப சிம்பிளா புரிஞ்சுக்கலாம். ஒரு தண்ணில ஒரு சொட்டு மைய விட்டா அது எப்படி பரவும்? அதுதான் மொமெண்டம் பரவுறது. அதே தண்ணிய சூடு பண்ணா ஹீட் பரவும் இல்லையா? இப்போ இந்த பிராண்டல் நம்பர் என்ன சொல்லும்னா, ஒரு திரவத்துல மொமெண்டம் வேகமா பரவுமா இல்ல ஹீட் வேகமா பரவுமான்னு ஒப்பிட்டு சொல்றதுதான். அவ்ளோதான் விஷயம். அடுத்தது ஒரு மேட்ச் the following challenge. இது உங்க யூனிட்ஸ் நாலேஜை டெஸ்ட் பண்ண போகுது. ஸ்கிரீன்ல இருக்கிற குவான்டிட்டிஸ அதோட கரெக்டான எஸ்ஐ யூனிட்டோட மேட்ச் பண்ண ட்ரை பண்ணுங்க பார்க்கலாம். சரி, வாங்க ஆன்சர்ஸ் செக் பண்ணலாம். முதல்ல பி, தெர்மல் கண்டக்டிவிட்டி, அதாவது ஒரு பொருள் வழியா ஹீட் எவ்ளோ நல்லா கடத்தப்படுதுன்னு சொல்றது. அதோட unit watts per meter kelvin. அடுத்தது Q, convective heat transfer coefficient. இது ஒரு சர்ஃபேஸ்ல இருந்து ஒரு திரவத்துக்கு ஹீட் எப்படி மாறுதுன்னு சொல்றது. அதனால இதுல ஏரியா மீட்டர் ஸ்கொயர் வரும். So unit watts per meter square kelvin. அடுத்தது ஆர், ஸ்டீஃபான் போல்ட்ஸ்மன் கான்ஸ்டன்ட். இது ரேடியேஷனுக்கு சம்பந்தப்பட்டது. இதுல temperature power four K four வரும். அதனால unit watts per meter square kelvin power four. கடைசியா எஸ், ஹீட் கெப்பாசிட்டி ரேட். ஒரு பொருளோட டெம்பரேச்சரை உயர்த்த எவ்ளோ பவர் தேவைன்னு சொல்றது. இதோட யூனிட் வாட்ஸ் பர் கெல்வின். இன்னும் ரெண்டு முக்கியமான நம்பர்ஸ் இருக்கு. ஒன்னு பாண்ட் நம்பர். இது சர்ஃபேஸ் டென்ஷன், அதாவது பரப்பு இழுவிசையோட சம்பந்தப்பட்டது. ஒரு தண்ணி சொட்டு ஏன் உருண்டையா இருக்குன்னு சொல்றது இதுதான். ரெண்டாவது ஜேக்கப் நம்பர். இது லாட்டன்ட் ஹீட், அதாவது நிலை மாற்றத்தோட சம்பந்தப்பட்டது. தண்ணி கொதிச்சு ஆவியாகிறது மாதிரி. சோ இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. பாண்ட்னா சர்ஃபேஸ் டென்ஷன், ஜேக்கப்னா ஃபேஸ் சேஞ்ச்.
சரி, நாம இப்போ சால்வ் பண்ண இந்த ப்ராப்ளம்ஸ்லேருந்து என்னென்ன முக்கியமான விஷயங்களை கத்துக்கிட்டோம்னு ஒரு தடவை ரிவைஸ் பண்ணலாமா?
முதலாவது, இன்சுலேஷன் இருந்தா அங்க heat flux zero, temperature maximum. ரெண்டாவது, எவ்வளவு ஹீட் உருவாகுதோ அவ்வளவு ஹீட் வெளியே போயே ஆகணும். இது எனர்ஜி பேலன்ஸ். மூணாவது, பிராண்டல் மாதிரி டைமென்ஷன்லெஸ் நம்பர்ஸ் ரெண்டு அலகலகு பிசிக்கல் ப்ராசஸ ஒப்பிட்டு பார்க்க உதவுது. கடைசியா யூனிட்ஸ் ரொம்ப முக்கியம். அதுதான் அந்த பிசிக்கல் குவான்டிட்டியோட அர்த்தத்தையே நமக்கு சொல்லுது.
இதை எப்பவுமே ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்ஜினியரிங்கோட மொழியே இந்த மாதிரி ஃபண்டமெண்டல் பிரின்சிபல்ஸ், டெஃபினிஷன்ஸ், அப்புறம் யூனிட்ஸ்ல தான் இருக்கு. இதெல்லாம் சரியா புரிஞ்சுக்கிட்டா எவ்ளோ பெரிய சிக்கலான ப்ராப்ளத்தையும் நம்மால சால்வ் பண்ண முடியும்.
சரி, போறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன கேள்வி. நம்ம இப்போ ஸ்டீஃபன் போல்ட்ஸ்மேன் கான்ஸ்டன்ட் பத்தி பார்த்தோம் இல்லையா? அது ஒரு சர்ஃபேஸ்ல இருந்து வர்ற ரேடியேஷனை சொல்லுது. அப்போ ரொம்ப தூரத்துல இருக்கிற நட்சத்திரங்களோட டெம்பரேச்சரை அளக்கிறதுக்கு இந்த கான்செப்ட் எப்படி உதவலாம்னு யோசிச்சு பாருங்களேன். நம்ம படிச்ச ஒரு சின்ன விஷயம் ஆஸ்ட்ரோபிசிக்ஸ் மாதிரி ஒரு பெரிய ஃபீல்ட்ல எப்படி யூஸ் ஆகுதுன்னு பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்குல்ல? அடுத்த முறை சந்திக்கும் வரை இத பற்றி யோசிச்சு பாருங்க.